பொதுவாக karthi யோட படங்கள் அப்படின்னாவே அந்த படம் ஷியூர் ஷாட்டாக தான் இருக்கும். கமர்ஷியலாக அந்த படம் ஹிட் ஆகுது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல கண்டென்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா karthi கூட எந்த ஒரு பெரிய ஹீரோ படம் வந்தாலும் அது வந்து எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் அது வந்து பெருசாக செல்ஃப் எடுக்காது. அந்த பெரிய ஹீரோ படத்தால் karthi யோட படத்துக்கு துளியும் பாதிப்பே இருக்காது. இதுதான் வரலாறும் கூட. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் நம்ம தளபதி விஜயோட காவலன் படமும் karthi யோட சிறுத்தை படம் ரிலீஸ் ஆச்சு. காவலன் வந்து ஒரு சுமாரான வெற்றியை பெற்றது. ஆனால் சிறுத்தை காவலனை ஏறி மிதித்து விட்டு போய்விட்டது. அவ்வளோ பெரிய கலெக்ஷன் அப்போவே கிட்டத்தட்ட ஐம்பது கோடி பக்கம் வந்து கலெக்ஷன் ஆச்சு. அவ்வளோ பெரிய மேசிவ் ஹிட்டு இந்த காவலன் படத்தை தாண்டிய சிறுத்தை படம். அதே மாதிரி தான் கைதி பிகில் அப்படிங்கும்போது பிகில் என்னதான் விஜய்க்குரிய கலெக்ஷன்ஸ் வந்தாலும் கைதி படமும் நூறு கோடி வசூல் பண்ணி விமர்சன ரீதியாக அந்த படம் மிகப்பெரிய ஒரு புகழை தொட்டது. அதே மாதிரி karthi யோட மற்ற படங்களையும் சொல்லலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடம் தீபாவளிக்கு சிவகார்த்தியோட பிரின்ஸ் ரிலீஸ் ஆச்சு. சிவகார்த்திகேயனாவே தெரியும், மீடியா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்ல சப்போர்ட் பண்ணுவாங்க. சிவகார்த்திகேயன் மீடியாவை தன் கண்ட்ரோலில் வைத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த விமர்சனமும் அப்ப எழுந்துச்சு. ஆனாலும் கூட karthi யோட sardar படம் அதையெல்லாம் அடிச்சு துவைச்சி கண்டென்ட்ல அந்த படம் மிகப்பெரிய ஜெயிச்சு ஒரு பெரிய கலெக்ஷனை உண்டாகுச்சு. பிரின்ஸ் படம் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சுது. ஸோ இதுதான் karthi படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக ஷியூர் பிளாக் பஸ்டர் ஆகும் அப்படிங்கிறதா வரலாறு. ஒன்னா ஃப்ளாப் ஆகும், இல்லைன்னா ஷியூர் ஹிட் ஆகும். இதுதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா karthi படம் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு படம் நம்ம ps mithran இயக்கத்தில் sardar two. Sardar முதல் பாகம் மிகப்பெரிய வெற்றியை போலவே இரண்டாம் பாகமும் பிரம்மாண்டமான வெற்றியாக இருக்கும் தான் இண்டஸ்ட்ரி எதிர்பார்க்குது. இப்போ இந்த படம் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தீபாவளிக்கு நம்ம ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் suriya நடிச்சிட்டு இருக்கிற அந்த suriya ஃபார்ட்டி ஃபைவ் படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துருக்காங்க. ஸோ suriya படத்தோட karthi யோட படம் மோதாது இல்லையா, அதனால் sardar படத்தை ஐ மீன் sardar two படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்களாம். ஏற்கனவே பொங்கலுக்கு விஜயோட ஜனநாயகன் படம் ரிலீஸு, கடைசி படம், அதனால் வந்து வேற லெவலில் மேசிவ் ஹிட் ஆக போகுது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அதில் வந்து குட்டையை குழப்பறதுக்காக நம்ம சிவகார்த்தியோட பராசக்தி உள்ளே வருது. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இப்போ திடீர்னு sardar டூவும் பொங்கலுக்கு வருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பிரளயமே உண்டாக போகுது. ஏன்னா மூன்று பெரிய படங்களுக்கும் மூன்று விதமான தியேட்டர்கள் கொடுத்தே ஆகணும். யார் படத்துக்கு வந்து நல்ல ஸ்க்ரீனு, யார் படத்துக்கு பெரிய ஸ்க்ரீனு, யார் படத்துக்கு அதிக தியேட்டர்ஸுங்கிற பஞ்சாயத்து இருக்கும். ஸோ அதனால் ஜனநாயகன் வர்றது கன்ஃபார்ம் தான். பட் கூட இருக்கிறது நம்ம sardar டூவும் இன்னொரு பராசக்தியும். பராசக்தி சொன்ன மாதிரியே வருதா இல்லை sardar டூக்காக தள்ளி போகுதா? அப்படி மீறி வந்தால் அவங்க எதிர்பார்த்த வசூலும் வராது. ஏன்னா ஜனநாயகன் வசூலை அஃபெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே பிளான் பண்ணி பராசக்தி வராங்க. ஆனால் sardar two வந்தால் பராசக்திக்கே மிகப்பெரிய வேட்டு வச்சிடும் அந்த படம். ஸோ அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் பராசக்தி தள்ளி போகுதா sardar டூவால் அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே sardar முதல் பாகமே சிவகார்த்தியோட பிரின்ஸை காலி பண்ணிருச்சு. ஸோ sardar two வந்துச்சுன்னா கண்டிப்பாக பராசக்திக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஆபத்து இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.